என் செல்ல குழந்தையே, இன்று இந்த இலையை தொட்ட என் பிள்ளை நிச்சயமாக உன் வாழ்க்கையின் ஒரு அதிசயத்தை பெறக்கூடிய நேரம். இன்று எதனால் இந்த இலையை தொட்டிருக்கிறாய் என்பது நான் சொல்லி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏனென்றால் என் பிள்ளைகள் எல்லோருக்கும் நன்கு தெரிந்த ஒரு உண்மை. இன்று சங்கடகர சதுர்த்தி நாளில் நாம் விநாயக பெருமானுக்கு உகந்த அரச இலையை தொடும் பொழுது விநாயக பெருமானினுடைய அருளாசிகள் நமக்கு கிடைக்கும் என்பது உண்மையான நம்பிக்கை. இந்த நம்பிக்கைக்கான பலனை உனக்கு கொடுத்து விட உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்றெல்லாம் எண்ணி நீ வருந்தியதும், இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்றெல்லாம் நீ குழம்பியும் இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தவும் உன்னை சந்தோஷப்படுத்தவும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் இனி உனக்கானது உன்னுடைய வாழ்க்கை என்பதனை நீ சரியான புரிதலில் கொண்டு உனக்கான வெற்றியை நீ பெறக்கூடிய தருணமும் உனக்கு வந்து விட்டது. விநாயக பெருமான் முழு முதற் கடவுளானவர். எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்குவதற்கு முன்பாக இவரிடத்தில் ஆசிகளை பெற்று சென்றால் அந்த காரியம் நமக்கு நல்லபடியாக நடக்கும் என்பது உண்மையான ஒரு விஷயம். அதனால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்குவதற்கு முன்னால் யோசிக்காமல் நீ விநாயகரிடத்தில் அதை ஒப்படைத்துவிட்டு அந்த செயலை நீ நல்லபடியாக செய்ய தொடங்கிவிட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கானவையாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திட நான் உறுதியாக நினைக்கின்றேன். எவ்வளவோ இன்னல்களும் சோதனைகளும் வந்தாலுமே என் பிள்ளை, நாம் நினைத்ததையெல்லாம் நம்மால் அடைய முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு யாராவது ஒருவர் கொடுக்க வேண்டும் அல்லவா? அப்படி உன்னுடைய நம்பிக்கையை உன் கைகளில் மீட்டு கொண்டு வரக்கூடிய திறமை வாய்ந்தவர் அந்த விநாயக பெருமான். நீ எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான சரியான புரிதலை கொண்டு வந்து நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை உன் கைகளில் அவர் கொண்டு வந்து ஒப்படைப்பார். எப்படி விநாயக பெருமானை பற்றி நம் வராகி பேசுகிறாள் என்று யோசிக்கிறாயா? என்னுடைய பிள்ளை அல்லவா? என் குழந்தையே, நான் எப்படி எந்த இடத்தில் உன்னுடைய இல்லத்தில் இருப்பேன் என்று உனக்கு தெரியுமல்லவா? என் குழந்தையே, என்னை பூஜை அறையில் வைக்க வேண்டிய இடம் விநாயக பெருமானுக்கு அருகில். எப்படி விநாயகரை ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது வணங்குகிறோமோ அதுபோலத்தான் உன் தாயானவள் என்னையும் வணங்கிவிட்டு சென்றாள். நிச்சயமாக உனக்கு செய்கின்ற செயலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உண்மையாகவே உன் கண் முன்னால் வந்து கிடைக்கும். நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உனக்கான அதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்கள் இனி இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளுக்குமான பதில்களைத்தான் தந்து கொண்டிருக்கின்றது. எதுவெல்லாம் நீ நடக்காது என்று யோசித்தாயோ அதையெல்லாம் தெய்வம் உனக்கு நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றது. இன்றோடு நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்வதில் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். ஏன் தெரியுமா? எப்பொழுதும் என் பிள்ளை இதையெல்லாம் நான் உனக்கு சொல்லி சொல்லி இதிலிருந்து நீ என்ன நன்மைகளை பெற்றிருக்கிறாயோ அந்த நன்மைகளை நீ மீண்டும் தொடர வேண்டுமானால் யாரும் சொல்லி சொல்லிதான் ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் நீ இருக்கக்கூடாது. நீயாகவே இந்த நாள் வரும் பொழுது நமக்கு விநாயகரினுடைய அருள் கிடைத்தால் போதும், நல்லது நடக்கும் என்கின்ற ஒரு முடிவுக்கு வர வேண்டாமா? தேவையில்லாத யோசனைகளும் தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்குள் இருக்கும் பொழுது எவ்வளவுதான் சந்தோஷமான விஷயங்கள் நடந்தாலுமே அது எதுவும் உன்னை தொடராது. அது எதுவும் இந்த வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வராது. அதனால் எல்லாவற்றிலும் சரியான எச்சரிக்கையோடு சரியான கவனத்தோடு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யத் தொடங்கு. என்றும் என்றென்றும் உனக்கான பலன்கள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களும் இனி எப்பொழுதும் உன்னை தொடரும். என் குழந்தையே, தாயானவள் சொன்ன சொல்லில் இருக்கின்ற அர்த்தங்கள் உனக்கு புரிகிறதல்லவா? நாம் எதை நோக்கி இந்த வாழ்க்கை பயணத்தை இத்தனை காலமும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம்? எந்த விஷயத்தை விரும்பி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய ஆசைகள் என்ன? நம்முடைய கனவுகள் என்ன? உண்மையாகவே இதையெல்லாம் நாம் தொடர்ந்துதான் வருகிறோமா? உண்மையாகவே இதையெல்லாம் ஆசைப்பட்டது போல நாம் பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறோமா என்பதனை எல்லாம் என் குழந்தை முதலில் நீ உணர்ந்திட வேண்டும்.
உன்னை சுற்றி எதுவும் இங்கு உனக்கு பாரமாக இருக்காதபடிக்கு நீயாக உனக்கு எது தேவை எது தேவையில்லை என்கின்ற ஒரு சிந்தனைக்குள் வந்து விட்டாயானால் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்காது. நீயாக ஒரு விஷயத்தை உன்னுடைய மனதிற்குள் ஏற்றுக்கொண்டு தேவையில்லாத எண்ணங்களோடு சுற்றி வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உன் கண் முன்னால் உனக்கு கெடுதலாக தோன்றிவிடும். இனி என்னவானாலும் எதுவானாலும் என் பிள்ளையினுடைய மனது நீ யோசித்தது போல ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுத்தால் அது போதும். இனி எந்த நேரமும் உனக்கு பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நல்ல நேரம் இனி உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். இந்த நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றி என்னாலும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ உணரத் தொடங்கு. நாம் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி, முழுமையான நம்பிக்கை கொண்டு அந்த தெய்வத்தின் மீது முழுமையான அன்பு கொண்டு நாம் வணங்க வேண்டும். நாம் எதையுமே கடமைக்காக செய்து கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கையும் நம்மை கடமைக்கு என்று அழைத்து சென்றுவிடும். எதையுமே நாம் சரியான புரிதலோடும் சரியான நம்பிக்கையோடும் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்கள், எதிர்வரக்கூடிய நேரங்கள் என்று இந்த சிந்தனைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிந்து கொண்டோமானால் நமக்கு நடப்பது எல்லாம் எதற்கானது என்பதனை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை தரத்தான் செய்கின்றார்கள். நீ அவர்களை கையெடுத்து வணங்குகின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கான நன்மைகளை அவர்கள் உன் கண்களில் கொண்டு வந்து காண்பிக்கத்தான் செய்கின்றார்கள். அதனால் இதையெல்லாம் சரியாக தெரிந்து புரிந்து உனக்கு நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த உண்மைகளையும் நீ என்னவென்று தெளிவில் கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்து கொண்டே இரு. சரியான நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எத்தனை நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் இருந்தாலும் தெய்வத்திற்காக நீ ஒதுக்குகின்ற நேரம் உனக்கு மன அமைதியை கொடுக்கும். தெய்வத்தை நீ தேடிச் செல்கின்ற நேரம் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும்.
என்னது நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் நீ எப்பொழுதும் மனக்கட்டுப்பாடோடு இருந்து கொண்டிருந்தாலே போதும். தெளிவில்லாத எண்ணங்களும் தெளிவில்லாத சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் உன்னை தீய வழிக்கு அழைத்துச் சென்றுவிடும். அதனால் நீ எப்பொழுதுமே உன்னுடைய மனதில் குழப்பம் அதிகமாகும் பொழுது சட்டென்று உன்னுடைய மனதை பக்குவப்படுத்து, உன்னை அமைதிப்படுத்தி உனக்கான வெற்றியை நீ உறுதிப்படுத்து. எல்லா தருணங்களும் இனி உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சரியான நேரம் உனக்கு என்னாலும் உனக்கான ஒற்றுமைகளை ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும். நீ நினைத்ததை விடவும் உனக்கு இந்த வாழ்க்கையானது மிக பெரிய வெற்றியை உன் கைகளில் உறுதிப்படுத்தி கொடுக்கும். அதுவரையிலும் என் பிள்ளை நீ எதற்கும் கலங்காமல் இருந்து விட்டாலே போதும். எந்த நிலையிலும் உனக்கு நான் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நமக்கு வெளிப்படுத்துகின்ற ஒருவர், இந்த வாழ்க்கையில் நமக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற ஒருவர், நீ என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அதற்கு மறுப்பு சொல்லாமல் அதை உனக்கே உனக்கானதாக தர வேண்டும் என்று நினைக்கின்ற ஒருவர் எல்லாம் கிடைப்பது அரிது. இந்த மனிதர்களிடத்தில் இதையெல்லாம் நாம் தேடி கண்டுபிடிப்பது என்பது மிகவும் கடினமான காரியம். அதனால் இந்த நிலையை எல்லாம் மாற்றி இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து எப்பொழுதும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொண்டு பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் இனி என்னாலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை என்றும் உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக உன் கண் முன்னால் நிறுத்த வேண்டும். விநாயகரினுடைய அருளோடு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் எண்ணி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமுமே இப்பொழுது உனக்கு சாதகமாக இருக்கின்றது. இதனை நீ மேலும் உன்னுடைய வெற்றிக்காக பயன்படுத்தி கொண்டாயானால் உன்னை தேடி வருவது அத்தனையும் எதனால் என்பது உன்னுடைய புரிதலுக்குள் வந்துவிடும். என் குழந்தையே, சரியானதொரு திருப்பமும் சரியானதொரு மகிழ்ச்சியும் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நாம் எப்பொழுதும் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இந்த நிலையை எல்லாம் கடந்து நீ நிச்சயமாக வாழத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்னை காயப்படுத்தியது இந்த மனிதர்களினுடைய எண்ணமாக இருந்தால் அவர்கள் நினைத்ததை எல்லாம் பொய்யாக்கி நீ வாழ்ந்து காட்டுவது உன்னுடைய உண்மையான குணமாக இருக்க வேண்டும். தெளிவில்லாத சிந்தனைகளை உனக்கு தர துடிக்கிறார்கள். உன்னை வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் காயப்படுத்த நினைக்கிறார்கள். இதையெல்லாம் நீ பொய்யாக்கி மேலேறி வந்து கொண்டே இரு. நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உனக்கு வரமாக கிடைக்கும். நிச்சயமாக உனக்கு நீ வணங்குகின்ற தெய்வங்களினுடைய அருள் ஆசிகள் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி என்னாலும் நான் இருக்கிறேன் என்பதும் உன்னை தொடர்கிறேன் என்பதும் உனக்கு கிடைத்திட்ட மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதுமே யாராலும் நமக்கு நன்மைகள் நடக்குமா நடக்காதா என்று சொல்லி நீ கலங்காமல் முன்னின்று உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டே இரு. எப்பொழுதும் உனக்கான வெற்றி உனக்கே உனக்கானதாக என்னாலும் உன்னை தொடர்ந்து வந்து உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து தந்து கொண்டே இருப்பேன். நான் எந்த நிலையிலும் உன்னை சோதிக்க நினைப்பது கிடையாது. நான் அதையும் தாண்டி உனக்கு ஒரு சோதனைகளை கொடுக்கிறேன் என்றால் அது நிச்சயமாக உன்னை இந்த மனிதர்களிடத்திலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான். இப்பொழுதே இதையெல்லாம் புரிந்து கொண்டால் நிச்சயமாக அடுத்த நிலைக்கு செல்லும் பொழுது நீ நல்லபடியாக நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து விடுவாய் அல்லவா? உன்னை அப்படியே அமைதியாக இருக்க வைத்து விட்டேனானால் இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் எதுவும் உனக்கு இல்லாமல் போய்விடும். அதனால் நடப்பதையெல்லாம் உணர்ந்து நீ நல்லபடியாக உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து கொண்டே இரு. என்னாலும் உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.